வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி ஆறாம் நாள். இன்னைக்கு வணங்க வேண்டிய அம்பாள் காத்யாயனி தேவி. ருக்மணி கிருஷ்ண பரமாத்மாவை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிபட்ட தெய்வம் காத்யாயனி. கிருஷ்ணரும் கூட இவங்களை வழிபட்டிருக்காரு. ருக்மணி கிருஷ்ணரோட லீலைகளை கேள்விப்பட்டு அவரை காதலிக்க ஆரம்பிச்சாங்க. அவர் நேர்ல பார்த்ததில்ல. ஆனா காத்யாயனியோட கோவில்ல தான் கிருஷ்ணரும் ருக்மணி முதல் முதலா சந்திச்சுக்கிட்டாங்க. அன்னைக்கு அவங்களோட திருமணம் நடந்தது. இந்த அம்பாளை வணங்குறதுனால எதிரிகளோட தொல்லை முழுமையாக விலகும். இப்ப அந்த அம்பாளுக்குரிய ஸ்லோகத்தை பார்க்கலாம். சந்திரஹாசோஜ்வலகரா சாதூல வரவாகனா காத்யாயனி சுபம் தத்யா தேவி தானவ காதினி ஓம் காத்யாயனி நமக. இந்த ஸ்லோகத்துக்குரிய பொருளை இப்ப பார்க்கலாம். சந்திரஹாசோஜ்வலகரா அப்படின்னா சந்திரஹாசம் அப்படிங்கிற ஆயுதத்தை, சந்திரனை போன்று வளைந்த ஒளி பொருந்திய சந்திரஹாசம் அப்படிங்கிற ஆயுதத்தை கரங்களில் ஏந்தியவளே. சாதூல வரவாகனா அப்படின்னா சாதூல அப்படிங்கிறது சிங்கத்தை குறிக்கிறது. வரவாகனா அப்படின்னா மிகவும் சிறப்பான வாகனத்தை கொண்டவளே. காத்யாயனி சுபம் தத்யா தேவி அப்படின்னா எனக்கு என்னைக்கும் சுபத்தையும் சௌபாகியங்களையும் தந்துருள வேண்டும். தானவ காதினி அப்படின்னா தானவ அப்படிங்கிறது அசுரர்களை குறிக்கிறது. காதினி அப்படின்னா அழிக்கக்கூடியவள், அசுரர்களை அழிக்கக்கூடியவள். நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, வானவர்கள் தானவர்கள் அப்படின்னு. வானவர்கள் அப்படிங்கிறது தேவர்களையும் தானவர்கள் அப்படிங்கிறது அசுரர்களையும் குறிக்கக்கூடியது. ஓம் காத்யாயன்யை நமக, அதாவது இத்தகைய குணங்களை கொண்ட காத்யாயனி தேவியை வணங்குகின்றேன். இந்த ஸ்லோகத்துல வரக்கூடிய சந்திரஹாசம் அப்படிங்கிற ஆயுதம் அம்பாள் கையில இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா. ராவணன் இமயமலையை தூக்குனப்ப அவனுக்கு சிவன் தண்டனை கொடுத்தாரு, அவனோட கை அதுல மாட்டிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அவன் சாமகானத்தை இசைச்சு அவரோட மனசை குளிர வச்சு சில வரங்களை வாங்குறான். அப்போ அவனுக்கு கொடுக்கப்பட்டது இந்த சந்திரஹாசம் அப்படிங்கிற ஆயுதம். இந்த ஆயுதத்தை கொடுக்கும் போது அவனுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறாரு, எப்போ இதை தவறா உபயோகிக்கிறியோ அப்போ என்கிட்ட திரும்ப வந்துடும் அப்படின்னாரு இல்லையா. அதுல குறிப்பிடப்படுற ஆயுதமும் சந்திரஹாசம் அப்படிங்கிற ஆயுதம் தான். இந்த அம்பாளுக்கு தேங்காய் சாதம் ரொம்ப பிரியமானது. பிடித்த மலர் தும்ப இலை. வாத்தியம் பேரி வாத்தியம், ராகம் நீலாம்பரி. இவங்களுக்கு குங்குமத்துல பொட்டு வைக்கிறது பிடிக்கும். தானமா கோமேதம் கொடுக்கறதும் குளிக்கிறதுக்கு உரிய திரவியமா வாசனை திரவியம் எது வைத்தாலும் இவங்களுக்கு ரொம்ப பிடித்தமானது. கோல வகையை பார்த்தீங்கன்னா பருப்புல தேவியோட நாமத்தை வரைஞ்சா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்லோகத்துக்கு பதிலாக ஓம் காத்யாயன்யே நமக அப்படின்னு சொல்லலாம், இல்ல ஓம் காளியை நமக அப்படின்னு சொல்லலாம்.